அன்பு என்றால் என்ன என்று உலகிற்கு காட்டிய அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் சோமாசிமாறர் நாயனார். சோழ நாட்டில் உள்ள திருவம்பர் என்னும் ஊரில் பிறந்த அந்தணர். சிவனடியார்களை தன் வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு உணவளிப்பது, வேத விதிப்படி சிறந்த சோம யாகங்களைச் செய்வது இவருடைய தினசரி கடமையாக இருந்தது. சோம யாகங்கள் செய்ததாலேயே இவர் சோமாசிமாறர் என்று அழைக்கப்பட்டார். இவருக்கு மனதில் ஒரே ஒரு ஆசைதான் இருந்தது. தான் செய்யும் யாகத்தின் அவிர்பாகத்தை சிவனே நேரில் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே அது. அவருக்கு நண்பராக இருந்தவர் தம்பிரான் தோழர் என்று போற்றப்படும் சுந்தரமூர்த்தி நாயனார். தனது இந்த ஆசையை சோமாசிமாறர் சுந்தரரிடம் தெரிவித்தார். சுந்தரரும் திருவாரூரில் உறையும் தியாகேசப் பெருமானிடம் சென்று தன் நண்பருக்காக வேண்டினார். பக்தனின் ஆசையை நிறைவேற்ற சிவன் சம்மதித்தார். ஆனால் ஒரு நிபந்தனை வைத்தார். நான் எந்த ரூபத்தில் வருவேன் என்று கூறமாட்டேன். சோமாசிமாறன் என்னை கண்டறிந்து அவிர்பாகத்தை அளிக்க வேண்டும் என்று கூறினார். சுந்தரர் இந்த நிபந்தனையை சோமாசிமாறரிடம் தெரிவிக்க நாயனார் மிகுந்த மகிழ்ச்சியுடன் யாகத்திற்கு தயாரானார். வேத விற்பன்னர்கள் சூழ யாகம் பிரம்மாண்டமாகத் தொடங்கியது. யாகம் நடந்து கொண்டிருக்கும்போது யாகசாலைக்குள் ஒரு அதிர்ச்சி. நாய்கள் புடைசூழ, கையில் மதுகுடம், மாமிசக் குப்பை, தன் மனைவியையும் மகனையும் அசுத்தமான தோற்றத்தில் உடன் அழைத்துக் கொண்டு கீழ்க்குல வேடன் ஒருவன் யாகசாலைக்குள் நுழைந்தான். இந்த கோரமான காட்சியைக் கண்ட அங்கிருந்த வேத விற்பன்னர்கள் அனைவரும் அசுத்தம், யாகம் கெட்டுவிட்டது என்று அலறியடித்து ஓடிவிட்டனர். ஆனால் சோமாசிமாறர் மட்டும் ஓடவில்லை. அவர் மனதில் உலகோர் இழிவாகக் கருதும் இந்த கோலத்தை ஏற்றவர் வேறு யாருமல்ல, என் சுந்தரனுக்கு அருள் செய்த என் ஈசன் என் பக்தியை சோதிக்கவே இவ்வாறு வந்திருக்கிறார் என்று உணர்ந்தார். வேடனின் கோலத்தைப் பற்றி சிறிதும் கவலைப்படாமல் சோமாசிமாறரும் அவர் மனைவி சுசீலையும் அந்த வேடக் கோலத்திலிருந்த சிவபெருமானின் திருவடியில் விழுந்து வணங்கினர். அங்கிருந்த வேடனுக்கு யாக அவிர்பாகத்தை அன்போடு அளித்தார். சோமாசிமாறரின் கலங்காத தூய அன்பைக் கண்ட சிவபெருமான் உடனே அந்த வேடக் கோலத்தை நீக்கிவிட்டு உமையவளுடன் கூடிய தனது உண்மையான ரிஷபாரூடக் கோலத்தில் சோமாசிமாறருக்கும் அவர் மனைவிக்கும் காட்சியளித்தார். இறுதியில் நாயனார் சிவனின் திருவடியைச் சேர்ந்து முக்தி அடைந்தார்.